Hi friends, welcome to RaYaRa Vlog. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் கறி எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
மஞ்சத்தூள் உப்பு போட்டு நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். காலிஃப்ளவர் ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கான கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். பச்சரிசி, உப்பு, கலருக்காண்டி காஷ்மீரி மிளகாத்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் காரத்துக்காக ரெட் சில்லி பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி தட்டாமல் கரைக்கணும். ஸோ நான் வச்சுருக்க காலிஃப்ளவரை அப்படியே நான் ஆட் பண்ணுறேன். ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க, அது வந்து அப்படியே பைண்ட் ஆகிறதுக்காக, அந்த மசாலாலாம் ஒட்டுறதுக்காக. நான் அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன். நான் இப்போ அப்படியே பொரித்து எடுத்துருவேன். இது மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இல்லை லைட்டாக நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்ல அந்த காலிஃப்ளவரை ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டு நான் இப்படி பண்ணிக்கிறேன். இது ரொம்ப கோல்டனாலாம் வரணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக நம்ம பண்ணி ஷாலோ மாதிரி ஃப்ரை ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். அண்ட் கோல்டன் ப்ரௌன் வந்தால் போதும். அது அதுக்கப்புறம் இதை தனியாக அதை செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு நம்ம அதுக்கான காலிஃப்ளவர் மஞ்சூரியன் எப்படி பண்ணுறதுன்னு அப்புறமா பார்க்கலாம். நான் ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கேன். இதில் ஆயில் ஊற்றிட்டு, ஸோ நான் இதுக்கு எந்த ஸ்பைஸும் போடல. நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஃப்ரை ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் இந்த இடித்து வச்ச இஞ்சி பூண்டு இதை ஆட் பண்ணுறேன். பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். இதோட எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா வதக்கிட்டு இது நான் மூணு குட்டி தக்காளியாக எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். தொக்குக்கு தகுந்த மாதிரி நான் கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி தக்காளி நல்லா ஒன்று சேர வதங்கி இருக்கணும். காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து நான் கலருக்காக சேர்த்துக்கிறேன். சில்லி மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கிசான் கெச்சப் நான் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு பெப்பரும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பச்சை வாசனைலாம் போகிறதுக்கு தண் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நான் வந்து இந்த ஷாலோ ஃப்ரை பண்ண காலிஃப்ளவரை வந்து போடுறேன். இப்போவே போட்டேன்னா தான் இதில் இருக்க மசாலா அதில் பிடிக்கும், கொஞ்சம் திக்கனாக ஆகும். இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. கொஞ்சம் தண்ணிலாம் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறமா லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு அவ்வளோதான், ஃபினிஷ் பண்ண வேண்டாம். இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, வெஜ் புலாவ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது மாதிரி இதுக்கெலாம் நல்லாயிருக்கும். இது சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கு. தான் ட்ரை ஆகிட்டு இது இந்த மாதிரி தான் இருக்கும். நான் இந்த ஸ்டேஜில் லாஸ்ட்டாக கொத்தமல்லி போடுறேன். ஸோ இது பரோட்டா கூட சூப்பராக இருக்கும்.
காலிஃப்ளவர் கறி ரெடி ஆகிடுச்சு. இதான் இதோட ஃபைனல் அவுட்புட். எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். டாடா பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.